ஹலோ, நான் நிற்கிற இடம் வந்து இப்போ என்ஃபீல்ட் நாகபூசணி அம்பாள் டெம்பிள். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் யூகேல இருக்குது. இந்த கோயிலின் அட்ரஸ் வந்து நான் பின்னுக்கு இணைச்சி விடுறேன், நீங்கள் எல்லோரும் அதை பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அது. இந்த அம்மன் கோயிலில் என்ன சிறப்பு அம்சம்னு சொன்னால், அஞ்சு தலை நாகம் உள்ள பாம்புக்கு நடுவில் இந்த அம்மன் வந்து அமர்ந்திருந்து எல்லாருக்கும் அருள் பாலிச்சு கொண்டிருக்கிறா. அதை விட இந்த கோயிலில் வந்து அநேகமானாக்கள் இங்கே வர்றது நாகதோஷ பரிகாரம் செய்கிறதுக்கு. இங்கே வார பக்தர்கள் வந்து கூட யூகே, யூரோப்பில் இருந்தெல்லாம் கூட வருவினம். இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிறப்பு வழிபாடுகளும் பூசைகளும் நடைபெறும். இங்கே வந்து செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யக்கூடிய மாதிரி ஒழுங்கு வசதிகள் செய்து வச்சிருக்கணும். அதை விட நீங்கள் நெய் தீபம் ஏற்றி அம்மனுக்கு பரிகாரம் செய்து அபிஷேகம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில் வந்து கோயில் வந்து காலையில் 8 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். இடைக்குள்ள வந்து கோயில் வந்து மூட மாட்டினோம். கோயில் பூசை நடந்துகொண்டே இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் மட்டும் விசேடமாக நடந்துகொண்டிருக்கும். மற்ற கிழமை நாளைகளில் நீங்கள் டைமை செக் பண்ணி பாருங்க. காலையில் 8 மணியிலிருந்து 2 மணி வரையும், பிறகு 5 மணியில இருந்து மாலை 9 மணி வரையும் திறந்திருப்பேன் மற்ற கிழமை நாளில், செவ்வாய்க்கிழமையை தவிர்த்து. இந்த கோயிலில் வந்து உள் வீதி, வெளி வீதி, விநாயகர், முருகன், சிவபெருமான் என்று அவையவைக்கு பரிகாரம் கூடிய தனித்தனி கோயில்களும் செய்து வச்சிருக்கணும். இந்த கோயில்லையே அர்ச்சனை கடை இருக்குது. அந்த அர்ச்சனை கடையில் நீங்கள் அம்மனுக்கு தேவையான பட்டு மற்றும் பூச சாமான்கள், அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் நீங்கள் அங்கேயே வாங்கி கொள்ளலாம். தேசிக்காய், நெய் தீபம், பால், அதை விட சிற்றுண்டியும் நீங்கள் அங்கே வாங்கி கொள்ளலாம். பக்கத்தில் அன்னதான மடமும் இருக்குது. தூர இடங்கள்லேருந்து வாராக்கள் அதில் அன்னதானம் உண்டு பசியாறலாம். லண்டனில் உள்ளாக்கள் கண்டிப்பாக இந்த அம்மன்கிட்ட வந்து தரிசித்து கண்டிப்பாக அருள் வாங்கிடுவாங்க. யூரோப்பில் இருக்கிறார்கள் உங்களுக்கு சந்தர்ப்பம் வரைக்கும் வந்து இந்த கோவில் அம்மாளை தரிசித்து நீங்கள் அருளை பெறுங்க. இந்த கோயிலின் திருவிழா வந்து ஆவணி மாதத்தில் நடக்கும். திருவிழா வந்து நல்ல சிறப்பாக நடக்கும். அதை விட தேர் திருவிழாவும் நல்ல சிறப்பாக நடக்கும். நல்ல மிக பிரமாண்ட அளவில் நடக்கும். அதை விட மற்ற மற்ற விசேஷ நாட்கள்லையும் இங்கே வந்து பூசைகள் நடக்கிறது. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த கோயிலுக்கு வந்து அம்பாளை தரிசித்து அம்பாளின் அருளாசியை பெறுங்க. நன்றி.